அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி கோவிலுக்கு செல்லக்கூடாத ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க இந்த 3 ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. மீறினால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கார். திருப்பதி சென்று வருவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண் கூடவே கண்டறிந்து பார்த்து வராங்க. திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கு. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மையாக மட்டுமே இருக்கிறது. ஏழுமலையான தரிசிக்க லட்சக்கணக்கில் ஆண்டின் அத்தனை நாட்களுமே பக்தர்கள் குவிவதற்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையான் பற்றிய மகிமைகள் மட்டுமல்ல, கோவில் பற்றிய தகவல்கள் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டும்தான் வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதாகும். ஒரு சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றதும் கிடையாது. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இவர் கருவறையின் மையப்பகுதி கிடையாது. கருவறையின் வலதுபுறம் ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாக நீண்டதாக மட்டுமல்ல, அப்படியே அச்சசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசி நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டும் போடும்படி பெருமாளிடம் வேண்டிக் கொண்டிருக்காரு. அவளது அன்பை கண்டு மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டாள் பெருமாள். அது மட்டும் இல்லாமல் அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலும் உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த விளக்கை யார் ஏற்றினார்கள் என்பது இதுவரை தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுது. இப்படி பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு.
பல வருடங்களுக்கு முன்பு 19ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட மன்னர் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 12 பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளிகள் உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுற்றுல தொங்க விடப்பட்டதாகும். அந்த சமயத்தில் பெருமாள் நேரில் தோன்றி காட்சியளித்ததாகவும் சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழிகளில் முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனால் அதை உலர வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலின் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போதும் ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்திற்கு தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் சிலையில் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசுறாங்க. ஆனால் பச்சை கற்பூரத்தை எந்த ஒரு கல்லின் மீது பூசினால் அந்த கல் விரிசல் ஏற்படும். ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் உள்ளது என்பது நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கும். திருமலை 3000 அடி உயரத்தில் அமைந்திருக்கக்கூடிய மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும். இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் 110 டிகிரி வெப்பநிலையில் சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் காலையிலும் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனியில வியர்வை துளிகள் காட்டப்படும். இவைகள் புரோகிதர்கள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கப்படுவாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு புரோகிதர்கள் ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்படும் நகைகளை அகற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரமிக்க வைக்கும் பல அதிசயங்களை கொண்டதாக தான் இருக்குது. திருப்பதி ஆலயத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் என்ற அபூர்வ மலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே இந்த பாறைகள் தான் இங்கு மட்டும்தான் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த பாறைகளுடைய வயது 250 கோடி வருடம். ஏழுமலையானின் திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதமானவை அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் சிலைக்கு பச்சை கற்பூரம் சாத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல அரிய தகவலை கொண்ட ஒரு கோவிலாக தான், கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு. திருப்பதி கோவிலில் சமையல் கட்டு மிகவும் பெரிதாகும். பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்திரான்னம், வடை, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், போலி, அப்பம், லட்டு, பாயாசம் போன்றவை மிக அதிக அளவில் தயார் பண்ணுறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குறாங்க. இதில் தயிர் சாதம் தவிர வேறு எந்த நெய்வேதியும் கோவில் கர்ப்ப கிரகத்திற்கு குலசேகர படியை தாண்டாது. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரம் எதுவும் குலசேகர படியை தாண்டி செல்லாது. ஆண்டவனுக்கு படைக்கப்படும் எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதமும் ஒரு பக்தனுக்கு கிடைக்கப்பட்டால் அது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. சில ராசிக்காரர்களும் நட்சத்திரக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி சென்றால் அவர்கள் கடனாளி ஆகுவாங்க. பொருளாதார நிலையில தொடர்ந்து சரிந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்படுது. திருமலை திருப்பதி திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கு. இருந்தாலுமே மற்ற எந்த திவ்ய தேசங்களிலும் இல்லாத வகையில் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த ஒரு மலையாக திருமலை விளங்குகிறது. திருமலையும் சரி, திருமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளும் சரி, மிக அரிதான அபூர்வமான சந்திரகாந்த கல்லால் உருவானதாக சொல்லப்படுது. பொதுவாக திருப்பதிக்கு 3 ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி சென்றால் கடனாளி ஆகிவிடுவாங்க. பொருளாதார நிலை மிகவும் இருப்பதை விட குறைந்து விடும் என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த 3 ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி சென்று வரலாம். அதுவே தொடர்ந்து சென்று வந்தால் அவர்களின் வாழ்க்கை சரிவு நிலைக்கு செல்லும். இதனால தான் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தனுசு, சிம்மம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டுமே இந்த லக்னக்காரங்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது என சொல்லப்படுது. அது தவிர பூர நட்சத்திரம், துலா லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் திருப்பதிக்கு போகக்கூடாது என சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக சந்திரனால் பாதிப்பு படுவதாகவும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிடத்தில் சூரியன் தந்தையாகும், சந்திரன் பெண் கிரகமாகவும் கருதப்படுது. கடகராசியின் அதிபதி சந்திரன். ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது. ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலமாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல யோகம் உண்டு. ஜாதகத்தில் லக்னத்தின் வீட்டில் சந்திரன் இருந்தால் அந்த நபர் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமாகவும் கற்பனை திறன் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இவர்கள் கலை சார்ந்த துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே சமயம் ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலை பலவீனமாக இருந்தால் அந்த நபரின் மனநிலை பலவீனமாக இருக்கும். மறதி ஏற்படும், பிரச்சனைகளால் நெருக்கடி நிலை ஏற்படலாம். பொதுவாக தற்கொலை செய்யக்கூடிய முயற்சி கூட எடுக்கக்கூடியதாக இருக்கும். கடுமையான மன அழுத்தத்தில் இருப்பவர்கள் அவர்களால் தனது எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. சந்திரன் பலவீனமாகினால் விபத்து மற்றும் கடுமையான நோய் கூட ஏற்படலாம். சிம்மம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரர்கள் சந்திரன் பலம் நிறைந்த ராசிக்காரர்கள். இதனால் இவர்கள் திருப்பதிக்கு செல்வதால் சந்திரனுடைய நிலை பாதிக்கப்படும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.